Pallavaram Sri Saibaba கோவிலில் நடைபெறும் முன்னூற்றி ஐம்பதாவது வார அன்னதான நிகழ்ச்சி. சாய்பாபா, வள்ளலார், சிவன் கோவில்கள் கட்டப்பட்டு ஊனமுற்றோர்களுக்கும் துப்புரவு தொழிலாளர்கள், ஏழைகளுக்கு அன்னதானம் செய்வதே எனது குறிக்கோள் என கோவிலின் உரிமையாளரும் திரைப்பட சண்டை பயிற்சியாளர் ஜெயபிரகாஷ் தெரிவித்தார். சென்னை அடுத்த பல்லாவரத்தில் திரைப்பட சண்டை பயிற்சியாளரும் சாய்பாபா கோவிலின் உரிமையாளர் ஜெயபிரகாஷ் கடந்த ஏழு வருடங்களாக சாய்பாபா கோவிலை தனது சொந்த இடத்தில் அமைத்து வணங்கி வருகிறார். சாய்பாபா கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ஸ்ரீ சாய்பாபாவை வணங்கி தங்களது வேண்டுதல்கள் நிறைவேறி செல்வதாகவும் வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் அன்னதானம் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது என அப்பகுதி மக்களும் இஸ்லாமியர் அமீது என்பவர் அன்னதானத்திற்கு மதபேதமின்றி அனைவரும் பெற்று செல்லலாம், எனவே நான் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் அன்னதானம் வாங்கிச் செல்வேன் என தெரிவித்தார். இதுகுறித்து திரைப்பட சண்டை பயிற்சியாளர் ஜெயபிரகாஷ் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், இதுவரை முன்னூற்றி ஐம்பது வாரங்கள் தொடர்ந்து சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் அன்னதானம் பெற்றுச் செல்கின்றனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு பார்சல்களும் தூய்மை பணியாளர்களுக்கு முப்பது பார்சல்களும் அனுப்பப்படுகிறது. மேலும் இப்பகுதியில் உள்ள பக்தர்கள் ஏராளமானோர் அன்னதானம் பெற்று செல்வதாகவும், எனது குடும்பத்தில் நான் திரைப்பட சண்டை பயிற்சியாளராகவும் ஒரு தங்கை மாற்றுத்திறனாளி, மற்றொரு தங்கை விதவையாக இருப்பதால் அவர்களின் துயரம் அறிந்து இந்த அன்னதானத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறேன். நான் யாரிடமும் பணம் வாங்குவதில்லை என்றும், அன்னதானத்திற்கு அரிசி, எண்ணெய், காய்கறிகள் உள்ளிட்ட பொருட்கள் வாங்கிக் கொடுத்தால் போதும், எந்த காரணத்திலும் பணம் வாங்கப் போவதில்லை எனவும், என்னுடைய ஆசையெல்லாம் ஸ்ரீ சாய்பாபா, வள்ளலார், சிவன் கோவில்களை அமைத்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்க வேண்டும் எனவும், நாம் எதையும் கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு போவதும் இல்லை, ஆகவே இருக்கும் வரை நன்மை செய்வோம் என தெரிவித்தார்.
தரமா தரமா அம்மா, குண்டா காட்டு, குண்டா காட்டு, தூக்கு. ஆ போடு போடு. இருமா, என்னம்மா உங்களுக்கு தட்டை வேணுமா? ஏய் ஏய் என்ன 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 ஏய் ஏய் நீலா நீலா மேடம், அந்த அம்மாவுக்கு அப்பளம் கொடுத்துரு. நீல நீலா மேடம், அந்த பாட்டிக்கு அப்பளம் வாங்கி கொடு. ஏய் பாட்டியா, அந்த இருப்பா, தரமா நிறைய இருப்பா, எக்கச்சக்கமா இருக்கு. எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். மூணா
பேர் லலிதா. இதோட மூணாவது வாரமாக வந்து வாங்கிட்டு இருக்கோம்.
மூணாவது அம்மா எந்த எந்த பகுதியில் இருக்கீங்க நீங்கள்?
ம் இந்த ஸ்கூலில் வேலை நடந்துகிட்ருக்கு.
சொல்லுங்க.
ரெண்டு வருஷமாக வர்றேன், காசுலாம் வாங்க மாட்டாங்க, எல்லாம் பொதுப்படையாக கொடுக்குறாங்க, ஒரு பிரச்சனை கிடையாது. என்ன நேர்மையான முறையில் நடக்கிறாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து முஸ்லீம் தான், இருந்தாலும் அது என்ன சொல்லுவாங்க எல்லா ஆமாம் ஆமாம் அதெல்லாம் ஒன்றும் பேதம் கிடையாது, எல்லோரும் வாங்கலாம், எல்லாம் பிரச்சனை இல்லை.
அன்னதானத்தில் முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் பேதம் இல்லை.
முஸ்லீம் கூட அவங்க போடுறாங்க, பள்ளிவாசலையும் போடுறாங்க, பள்ளிவாசலில் போய் வாங்குறாங்க. இதே மாதிரி நம்மளும் வாங்குகிறோம், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நல்லபடி ஆ பசிக்கு அன்னதானம், ஆ காசு கிடையாது.
பசிக்கு அன்னதானம் இல்லையா? சரி சரி. உங்கள் பேர் பாய்?
ஆ என் பேர் ஹமீது.
என் பேர் ஜெயபிரகாஷ்.
சாய் சாய்பாபா கோயில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
ஒரு ஏழு வருஷம் முந்நூற்றி ஐம்பதாவது வாரம் அன்னதானம். மினிமம் ஒரு முந்நூறு பேர் சாப்பிட்றாங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் மட்டும் ஒரு நூறு பார்சல் போகுது. தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு முப்பது பார்சல் போகுது. அது இல்லாமல் இங்கே எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், எவ்வளோ வேணாலும் பார்சல் எடுத்துன்னு போகலாம். வியாழக்கிழமை ஆனால் இங்கே வர கூட்டங்கள் இருக்குது. இதுக்குன்னே பசிக்குன்னு வர ஒரு கூட்டம் இருக்குது. பத்து பைசா போட தேவையில்ல, உங்கள் கையால் ஒரு பத்து ரூபா கூட இங்கே அலோடு கிடையாது. எனக்கு தெரிஞ்சது புழுங்கல் அரிசி, ரூபினி ஆயில் ஆயில் சமையல் எண்ணெய், அது கொடுத்தா போதும். நான் சினிமா ஸ்டெண்ட்டு நடிகர். அது இல்லாமல் பார்ட் டைம் இது பண்ணுறேன். புதன்கிழமை புதன்கிழமை வந்து நானே வெங்காயம்லாம் கட் பண்ணுவேன். வியாழக்கிழமை நம்மளே சமையல். இதோ கையெல்லாம் பார்த்தீங்களா, அதுதான். இதுக்குனாலே ஷூட்டிங்கெல்லாம் வந்து நான் தள்ளி போகுது. எனக்கு இன்னும் இன்க்ரீஸ் ஆகுதே தவிர அரிசியும் ப்ரொவிஷனும் இன்னும் வரல. எனக்கு புழுங்கல் அரிசி சமையல் எண்ணெய் வந்தால் போதும். அது வந்துன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் சாப்பிடுவாங்க. ரொம்ப கஷ்டமாகுது எல்லாருக்கும், பண்ணுறது கஷ்டமாகுது.
எவ்வளோ பேர் வந்தாங்க இந்த பகுதியில்? எவ்வளோ பேர் வருவாங்க?
மினிமம் முந்நூறு பேர் வருவாங்க. மினிமம் முந்நூறு பேர். பார்சலே இரநூத்தி ஐம்பது போயிடும்.
பார்த்தேன், அன்னதானம் வந்து யாரும் வித்தியாசம் இல்லாமல் சாப்பிட்றாங்க.
அறுபத்தி அஞ்சு கிலோ அரிசி, இருபது கிலோ வெங்காயம், இருபது கிலோ உருளைக்கிழங்கு, இருபது கிலோ தக்காளி, இஞ்சி மூணு கிலோ, பூண்டு மூணு கிலோ, பச்சை மிளகா ஒரு கிலோ, கேரட்டு ஏழு கிலோ, பீன்ஸு ஏழு கிலோ, பத்து ப எட்டு கேன் தண்ணி தண்ணி பிஸ்லரி வாட்டர் இருக்குதுல்ல, அந்த கேன் தண்ணியில் தான் நான் சமையல் பண்ணுறேன். இதெல்லாம் இப்படி தான் நடக்குது. மா வாரம் மட்டும் ஒரு பதினேழாயிரம் ரூபாய் பட்ஜெட் வந்துடும். இது கையில் பத்து பைசா கொடுக்க தேவையில்ல. அதுக்கு பதில் எனக்கு அரிசி எண்ணெய் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏதோ ஒன்று பாபா பக்தர்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா இந்த இடம் பெரிய கோயிலாக கட்டி கை கால் ஊனமுற்றவங்க, கண் இல்லாதவங்க, விதவைகள், முதியவர்கள், அவங்களுக்கெல்லாம் உதவலான்னுக்கிறேன். என் சிஸ்டர் மாற்றுத்திறனாளி, அதனால் எனக்கு அது தெரியுது. இன்னொரு சிஸ்டர் விதவை, அதனால் அவங்களுடைய கஷ்டம் தெரியுது. என்னுடைய மதர் வந்து கை கால் ஊனமாகி தான் இறந்தாங்க. அதனால் நம்ம நம்ம வாழ்க்கை வந்து கொஞ்ச காலம்தான்.
இந்த ஒரு செகண்ட் தான். அது வரைக்கும் ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு போகலாம். எனக்கு என்ன ஆனால் இந்த இடம் முல்லாக பாபா கோயில், வள்ளலார் கோயில், சிவ கோயிலை கட்டி தினந்தோறும் ஏழைகளுக்கு அன்னதானம் போடணும், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை. ஏதாவது பாபா பக்தர்கள், வள்ளலார் பக்தர்கள் எனக்கு அரிசி எண்ணெய் கொடுத்தா போதும், வேறு என்ன? ஓகேங்களா?